புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளின் அருளுடன் நவகிரகங்களின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய புண்ணிய காலம். புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் பெருமாளையும் முன்னோர்களையும் எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டா நமக்கு பெருமாளோட முழு அருளும் கிடைக்கும், புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு, எதனால பெருமாளுக்கு தளிகை படையல் போடணும், முறைப்படி பெருமாளை வழிபடுறது எப்படி, புரட்டாசி முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு எப்படிப்பட்ட உணவுகளை எல்லாம் படைச்சு வழிபடலாம் அப்படின்னு இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க உங்க வீட்டில் புரட்டாசி முதல் சனிக்கிழமை தளிகை படையல் போடுவீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கோவிந்தான்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். மார்கழி மாதத்தை போலவே புரட்டாசி மாதமும் பெருமாள் வழிபாட்டிற்கும் புண்ணிய பலன்களை பெறுவதற்கும் உரிய மாதம். இது வைகுண்ட பதவியை பெறுவதற்கும் மோட்சத்திற்கான வழியை அடையிறதுக்கும் உதவக்கூடிய ஒரு மாதம். புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தளிகை இட்டு வழிபடணும். சில பேர் தளிகையோடு மாவிளக்கும் சேர்த்து படைச்சு வழிபடுவாங்க. பெருமாளுக்கு தளிகையிடும் போது வீட்டில் உள்ள பெருமாள் படத்தை ஒரு மனைப்பலகையில் எடுத்து வைத்து அழகாக அலங்கரிங்க. உங்ககிட்ட மலர்கள் இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தி அலங்கரிங்க. அப்படி இல்லைன்னா பெருமாளுக்கு பிடித்தது துளசி தான். பெருமாளின் படத்திற்கு முன்பு சிறிய விநாயகர் விக்கிரகம் அல்லது மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து துளசி மாலையை சாத்துங்க. ஒரு டம்ளர்ல துளசி தீர்த்தம் வைத்து பழங்களை வச்சுக்கோங்க. பெருமாளின் படத்திற்கு முன்பு சாமியை நோக்கி இருப்பது போல் வாழை இலை போட்டு 5 வகையான சாதங்களை செஞ்சு படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம்னு இப்படி சாதங்களை இலையில அப்படியே வச்சு வழிபடலாம். அல்லது அந்த சாதங்களை கொண்டு பெருமாளோட உருவத்தை அமைச்சும் வழிபடலாம். பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக மிளகு சீரகம் சேர்த்து செய்யும் உளுந்து வடை, சுண்டல், பானகம் ஆகியவற்றை படைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் மாவிளக்கு இட்டும் படைக்கலாம். 5 வகையான சாதம் செய்யும் வழக்கமில்லாதவங்க வீட்டில் சாதாரணமாக செய்யக்கூடிய சாம்பார், கூட்டு, பொரியல், பாயசம் ஆகியவற்றை இலையில் பரிமாறி அதை பெருமாளுக்கு படைச்சு வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எது வேணும்னாலும் சொல்லி வழிபடலாம். வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் ஓம் நமோ நாராயணாய நமக என்ற உயர்வான மந்திரத்தை சொல்லி 108 முறை சொல்லி வழிபட்டுவாங்க.
புரட்டாசி மாதம்னு சொன்னாலே முதல்ல நமக்கு 3 விஷயங்கள் நினைவுக்கு வரும். புரட்டாசி சனிக்கிழமையில் போடப்படும் தளிகை படையல், மங்களகரமான மஞ்சள் ஆடைகளை அணிந்து கொண்டு திருப்பதியை நோக்கி செல்கிற பக்தர்கள் கூட்டம், விண்ணை முட்டும் அளவுக்கு ஓங்கி ஒலிக்கின்ற Govinda Govinda என்ற நாமகோஷம். திருப்பதி பெருமாளுக்கென்றே ஒதுக்கப்பட்ட மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தை விரத மாதம்னு சொல்லுவாங்க. முன்பெல்லாம் புரட்டாசி தளிகையில் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் தான் வீட்டு அரிசியை வச்சு சனிக்கிழமை பிரசாதத்தை செய்ய மாட்டாங்க. சனிக்கிழமை காலையில் ஒரு பாத்திரத்திற்கு திருநாமமிட்டு துளசி மாலை சாத்தி பல வீடுகளில் நாராயணா கோவிந்தா என்ற கோவிந்த நாமத்தை சொல்லி பிச்சை பெற்று அதை கொண்டு பிரசாதம் படைப்பார்கள். புரட்டாசியில் இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதன் மூலமாக எந்த சூழலும் மனிதனுக்கு வரலாம். அச்சூழலை அவன் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்கிற மனநிலை வளரும்.
கோடீஸ்வரனா இருந்தாலும் கூட இந்த அரிசியும் மற்றவன் இட்ட பிச்சைதானே என்று எண்ணுவதன் மூலம் அகங்காரம் ஒழியும். அகங்காரத்தை நீக்கிக் கொள்வதற்கு ஒரு நாளாவது மற்றவர்களிடம் யாசித்து கேள், பக்தியோடு யாசித்து கேள்ங்கிறதுக்காக இப்படியெல்லாம் செய்து வந்திருக்காங்க. இதன் மூலம் நம்மிடம் உள்ள அகங்காரம் குறையும், நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வமெல்லாம் எந்த நேரத்திலும் மாறும் என்கிற உணர்வு பிறக்கும். நான் எனது என்கிற உணர்வுகள் தொலைந்து விட்டால் இறைவனுடைய பேரருள் எளிதாக கிடைத்துவிடும். இதைதான் திருவள்ளுவரும் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த உயர்ந்த உலகம் என்பது திருமலை. அதனால்தான் அவன் இருக்கக்கூடிய திருமலையை வைகுந்த வாசல்னு சொல்றாங்க. அதை நோக்கித்தான் நம்மை போன்ற மனிதர்களும் வானில் உள்ள தேவர்களும் புரட்டாசி மாதத்தில் வந்து வழிபடுறாங்க. புரட்டாசி மாதத்தில் கோவிந்த நாமம் சொல்லி அடுத்த 11 மாதங்களுக்கு தேவையான நல்லாசிகளை புரட்டிக்கொள்வோம். அசைவம் சாப்பிடுபவர்கள் கூட பெரும்பாலும் இந்த புரட்டாசி மாதத்தை விலக்கி வச்சிருவாங்க. பல குடும்பங்களில் புரட்டாசியில் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் காலையில் எண்ணெய் தேய்த்து குளித்து விரதம் இருந்து மதியம் தலைவாழை இலை போட்டு சித்ரான்னங்கள்னு சொல்லப்படும் புளியோதரை, எலுமிச்சம்பழ சாதம், எள் கலந்த சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் என்று பல வகையான சாதங்களை படைத்து தேங்காயை உடைத்து மாவிளக்கு போட்டு தூப தீபங்கள் காட்டி சாம்பிராணி புகை போட்டு மணி அடித்து வீட்டில் உள்ள அனைத்து நபர்களும் சேர்ந்து கோவிந்தா கோஷத்தை போடுவார்கள். அன்னைக்கு யாராச்சும் அதிதிகள் வந்தாலோ அல்லது விருந்தினர்கள் வீட்டிற்கு வந்தாலோ அவர்களுக்கு விருந்து கொடுத்து ஆசிர்வாதம் பெறுவார்கள். புரட்டாசி மாதம் பெருமாளின் மாதம். புரட்டாசி மாதத்திற்குரிய அதிபதி புதன். புதன் சைவத்திற்குரிய கிரகம். புதனுடைய உணவுன்னு எடுத்துக்கிட்டா அது உப்பு சப்பில்லாத உணவு தான். துவர்ப்பு சக்தி அதிகம் உள்ள உணவுகள் எல்லாம் புதனுடைய உணவு. இந்த புதனுடைய உணவாக அசைவ உணவுகள் வரவே வராது. காய்கனிகள், பிரசாதங்கள் இது போன்ற உணவுகள் தான் புதனுக்கு வரும். அதனால் தான் அந்த மாதத்தில் அசைவ உணவுகள் தவிர்க்கப்படுது. அதே போல திருப்பதி உண்டியல் பல குடும்பங்களில் வருடத்திற்கு ஒரு முறையோ 3 அல்லது 5 வருடத்திற்கு ஒரு முறையோ திருப்பதி யாத்திரை சென்று வருவதை வழக்கமா வச்சுட்டு அதுக்குன்னே திருப்பதி உண்டியல்னு தனி உண்டியலை வச்சு அதுல அவ்வப்போது காசுகளை போட்டுட்டு இருப்பாங்க. இதை 2 விதமா செலவு செய்வாங்க. இந்த உண்டியல் பணத்திலிருந்து ஒரு வழி செலவாக திருப்பதி யாத்திரையை மேற்கொள்வார்கள். அப்படி இல்லைன்னா திருப்பதி யாத்திரை மேற்கொண்டு ஆனந்த நிலையத்தை வலம் வந்து உண்டியல்ல இந்த பணத்தை போட்டு திருப்பதி பெருமாளுக்கு காணிக்கையா செலுத்திட்டு புதிய உண்டியல் வாங்கி வந்து மஞ்சள் துணி முடிந்து சனிக்கிழமையிலிருந்து மறுபடியும் தளிகை போட்டு காணிக்கை சேர்க்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கும் கிராமப்புறங்களில் பல குடும்பங்களில் இந்த திருப்பதி உண்டியல் வழக்கம் உண்டு. மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பான், மறைத்து விட்டால் தண்டிப்பான். பெரும்பாலான மக்களுக்கு திருப்பதி ஏழுமலையானிடம் பயமும் பக்தியும் உண்டு. தவறு செய்துவிட்டால் கண்டிப்பாக தண்டிப்பான் என்கிற உணர்வு பெரும்பாலான மக்களுக்கு உண்டு. அதனால் மன ரீதியாக தவறு செய்ய மாட்டார்கள். அப்படி தவறு செய்துவிட்டால் அவனிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்டு நேர்த்திக்கடன் செய்து உடனடியாக பிராயச்சித்தம் செய்து கொள்வார்கள். இதுவும் இன்று கிராமங்களில், குறிப்பாக தென் தமிழகத்தில் பார்க்கலாம். கவியரசர் கண்ணதாசன் கூட ஒரு பாடல்ல ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாரு. ஊருக்கு மறைக்கும் உண்மைகள் எல்லாம் வேங்கடம் அறியுமடா, நீ உண்மையை சொல்லி நன்மையை கேட்டால் உன் கடன் தீருமடா.
இந்து சமயத்தை சேர்ந்த பலருக்கும் குலதெய்வமாகவோ இஷ்ட தெய்வமாகவோ வரம் தரும் தெய்வமாக விளங்குகின்ற பெருமாள் திருப்பதி பெருமாள். புரட்டாசி மாதத்தில் திருவோண நட்சத்திரம்தான் அவருடைய அவதார திருநட்சத்திரம். அதை ஒட்டித்தான் திருமலையில் பிரம்மோற்சவங்கள் நடக்கும். உலகெங்கிலும் இருந்து திருப்பதிக்கு லட்சக்கணக்கான மக்கள் இந்த உற்சவத்தை காண கூடுவார்கள். கடன் என்றால் பாபங்கள் என்று அர்த்தம். கலிகாலத்தில் நம்முடைய கடன்களை தீர்த்து வைப்பதையே தன் கடனாக கொண்ட அவன் ஏழுமலையில் இருக்கிறான். உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் அவனை நம்புகின்றார்கள், நம்பி கைத்தொழுகின்றார்கள். அந்த இறைவன் நமக்கு கை கொடுக்கின்ற மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களை சனி பகவான் தொல்லை செய்வதில்லை. புரட்டாசி சனிக்கிழமை என்று சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் வரும் விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கு அன்று எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும். சனி திசை சனி புத்தி நடக்கும் காலத்திலும் கோச்சார ரீதியாக சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி காலத்திலும் சிலருக்கு சனி பகவானால் பாதிப்பு ஏற்படும். சனி பாதிப்புகள் நீங்க சில சனி ஹோரையில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுவார்கள். சனி பகவான் எல்லோருக்கும் சங்கடங்களை தருவதில்லை. நேர்மையானவர்களுக்கு சில சோதனைகளை கொடுப்பார். அது கூட பலரது உண்மை முகத்தை உணர வைக்கத்தான். சனி பகவான் சங்கடங்கள் பாதிப்புகளிலிருந்து விடுபட சில பரிகாரங்களை செய்யலாம். புரட்டாசி சனிக்கிழமை அன்று சனி பகவானை குளிர்விக்க என்னென்ன செய்யலாம்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். எள் சாதம் வைத்து தினமும் சனி பகவானை துதிப்பவர்களை சனி பகவான் நெருங்குவதே இல்லை. ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்ர பிரியனான சனி பகவான் காப்பார். பாவ வினைகளுக்கு பரிகார மருந்து பிரதோஷ வழிபாடு. அனைத்து வகையான தோஷங்களையும் போக்குவது பிரதோஷம். அதை தடையின்றி செய்பவர்களை சனி பகவான் தண்டிப்பதில்லை. கருப்பு காராம்பசுவின் பால், நெய், தயிர் கொண்டு பூஜிப்பவர்களை சனி பகவான் மிகவும் விரும்புவார். அவர்களை சோதித்தாலும் பாதிப்பில்லை. காகத்திற்கு சாதம் அளிப்பவர்கள் புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தில் பித்ருக்கடன் சரிவர செய்பவர்கள் சனி பகவானின் தாக்குதலிலிருந்து விடுபடலாம். தன்னுடைய இடத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்பவர்களை மகாலட்சுமிக்கு மிகவும் பிடிக்கும். அவர்களை சனி பகவான் பாதிப்பதில்லை. சத்தியம் தவறாதவர்கள் மனதில் நித்திய வாசம் செய்வாள் மகாலட்சுமி என்பார்கள். அந்த திருமகள் இருக்கும் இடத்தை திரும்பி கூட சனி பகவான் பார்க்க மாட்டார். அதாவது சத்தியம் தவறாதவர்களை சனி பகவான் ஒருபோதும் பாதிப்பதில்லை. வலம்புரி சங்கை வீட்டில் வைத்து பூஜிப்பவர்களை சனி பகவான் பாதிக்க மாட்டார். அடுத்து இந்த புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியவை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில் குழந்தைகளுக்கு புதிதாக கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது சிறந்தது. புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாதவை என்னன்னா, புதிய வீடு வாங்குதல், புதிதாக தொழில் தொடங்குதல், வியாபாரம் தொடங்குதல், கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா செய்தல், வாடகைக்கு குடிபுகுதல் போன்ற சுப காரியங்களை இந்த மாதத்துல செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
மனித உடலை சுத்தமாக்க, ஆன்மாவை தூய்மையாக்க,
இறைபக்தியில் திளைத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீடு வீடாக தளிகை படையல் போட்டு விஷ்ணுவின் அருள் வேண்டி கோவிந்தா கோவிந்தா என்ற கரகோஷம் இந்த பிரபஞ்சமே அதிரும் அளவுக்கு முழக்கமிடுறாங்க விஷ்ணு பக்தர்கள்.
பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க ஸ்ரீனிவாசனா பெருமாள் திருமலையில் அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தான்.
ஆன்மீகத்தில் அறிவியலை புகுத்திய நம்முடைய முன்னோர்கள் உடல் நலத்தை போற்றி பாதுகாக்கும் பொருட்டு புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த காலத்தில் ஏற்படும் உடல் நல பிரச்சனையை பெருமாள் கோயிலில் கொடுக்கப்படுற துளசி தீர்த்தம் கட்டுப்படுத்தும் ஆற்றல் உடையது. அதனாலதான் இந்த புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் ஒரு பழக்கத்தை வச்சிருந்திருக்காங்க. நம் உடல் நலனுக்காக நம் முன்னோர்கள் கடைபிடித்த புரட்டாசி விரத முறையை நாமும் கடைபிடித்து வாழ்க்கையை ஆரோக்கியமா வாழ்ந்து அனுபவிப்போம்.
சனி பகவானும் புதனும் நட்பு கிரகங்கள்னு சொல்றதால புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை அதிக சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. சனி பகவான் பிறந்த இந்த புரட்டாசி மாதத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வந்தா சனி தோஷம் நீங்கிறதோடு அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி போன்று சனியோட பிடியில் இருப்பவர்கள் இந்த மாதத்துல விரதம் இருந்து பெருமாளை மனதார பிரார்த்திப்பதன் மூலம் சனியோட உக்கிரம் குறைந்து சனி பகவானால் ஏற்படும் தடைகள் நீங்கும்னு சொல்றாங்க.
நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் உள்ள சடங்குகள் மனிதர்களின் ஆரோக்கியமான வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தின் போதுதான் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும். அப்படி மழை பொழியும் போது பூமி அந்த மழை துளிகளை ஈர்த்து தன்னுள் உள்ள வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தனக்குள்ள இருக்க சூட்டை வெளியில விட ஆரம்பிக்கும். இதனால புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெயில் காலத்துல உள்ள சூடான காலநிலையை காட்டிலும் மிகவும் மோசமான விளைவுகளை தரக்கூடிய ஒரு மாதம். இந்த காலத்துல அசைவம் சாப்பிட்றதால நம்மளோட உடல் சூடு மேலும் அதிகரித்து நம்மளோட உடல்நிலை மேலும் மோசமாக செய்யும். தோல் சூடாவதோடு உலர்ந்து போகுதல், அதிகமாக வியர்த்தல், உடல் வெப்பநிலை 105 பாரன்ஹீட் வரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வயிறு தொடர்பான பிரச்சனைகளை இந்த புரட்டாசி மாசத்துல அசைவ உணவுகள் தொடர்ச்சியா ஏற்படுத்தும். வெங்கடாஜலபதி எப்பவுமே தன்னோட பக்தர்கள் தன்னோட திருமலையில தனக்கு நெருக்கமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாராம். ஆனா எல்லாருக்கும் அது சாத்தியம் கிடையாது. திருமலைக்கு பயணிக்க முடியாதவர்கள் மாவிளக்கை வீடுகளில் ஒளிரச் செய்து கோவிந்தா என்ற பெயரை உச்சரிப்பதன் மூலம் விஷ்ணு பகவானை நம்ம வணங்க முடியும். மாவிளக்கு ஒளியின் கதிர்கள் மூலம் பெருமாளோட ஆசிர்வாதத்தை நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஞ்ஞான ரீதியாக அரிசி மாவு மற்றும் பசு நெய் ஆகியவற்றின் கலவையால் வெளிப்படும் கார்பன் வீட்டிலிருந்து வெளியேறும் அனைத்து கதிர்வீச்சுகளையும் அழிக்குமா.
ஏன் சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்ததுன்னா, சனி பகவான் விஷ்ணு கிட்ட 2 முறை எல்லாரும் வெறுத்து ஒதுக்கிட்டு வந்த சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்த தினமா மாறணும்னு வரம் வாங்கியிருக்காரு. ஹிரண்யன் ஹிரண்யகசிபுவோட சகோதரி ஹோலிகா துவாபர யுகத்தில் விஷ்ணு பகவான் கண்ணனா பிறந்திருக்கதை தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொல்ல முயற்சி செய்வா.
அப்போ சனி பகவானோட பார்வைப்பட்டு ஹோலிகா எரிஞ்சு சாம்பலாகிடுவா. அப்போ சனி பகவான் கிருஷ்ணர் கிட்ட வாங்கின வரம் படி சனிக்கிழமை விஷ்ணுவிற்கு உகந்த நாளா கொண்டாடப்பட்டு வருது. அடுத்து கலியுகத்தில் பெருமாள் திருமலையில் அவதரித்த பிறகு ஒரு முறை நாரதர் சனி பகவான் கிட்ட போய், பூலோகத்தில் எங்க வேணும்னாலும் உன்னோட சக்தியை பயன்படுத்தி யார வேணும்னாலும் நீ துன்பப்படுத்தலாம், ஆனா திருமலை திருப்பதி பக்கம் போயிடாதேன்னு சனி பகவானை தூண்டி விடுற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. எதை செய்ய வேண்டாம்னு நம்ம சொல்றோமோ அதையே செய்யறது போல சனி பகவானும் என்னை யார் என்ன செஞ்சிட முடியும்னு திருமலை மேல தன்னோட காலை வச்சிருக்காரு. திருமலையில் கால் வைத்த அடுத்த நொடியே சனி பகவான் பயங்கரமா தூக்கி வீசப்பட்டிருக்காரு. திருமலையில யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் சனி பகவானை துன்பப்பட்டு நடு நடுங்கி திருவேங்கடவனாக இருக்கும் மகாவிஷ்ணு கிட்ட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. கோபம் கொண்ட திருமால் சனி பகவான் கிட்ட, என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாதுங்கிற நிபந்தனையோட மன்னிப்பு வழங்கியிருக்காரு. சனி பகவானும் திருமால் கிட்ட, இனிமே நான் உங்களுடைய உண்மையான பக்தர்களை என்றென்றும் துன்பப்படுத்த மாட்டேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. சனி பகவான் திருமால் கிட்ட ஒரு வரமும் கேட்டு வாங்கியிருக்காரு. நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால அந்த நாளை உங்களுக்கு உகந்த நாளா மாற்றி உங்களுடைய பக்தர்கள் உங்களை எண்ணி பூஜை செஞ்சு வேண்டி வந்தா அவங்க கேக்குற வரத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லிருக்காரு. திருமாலும் சனி பகவானுக்கு வரம் கொடுத்து சனிக்கிழமைய தனக்கு உகந்த நாளா மாற்றிக்கிட்டாரா. அதனாலதான் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளா அதிக மகத்துவம் நிறைந்த நாளா உருவாகியிருக்கு. புரட்டாசி மாதம் விஷ்ணுவிற்கு மட்டும் உகந்த மாதமா இல்லாம சிவபெருமானுக்கும் உகந்த மாதமா அவருக்கும் வழிபாடுகள் நடத்தப்பட்டுதான் வருது. புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் காலை வேளையில் சிவ வழிபாடு செஞ்சா முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்குமா. நண்பகலில் சிவ வழிபாடு செஞ்சு வந்தா முற்பிறப்பில் செய்த பாவங்கள் மட்டுமில்லாமல் இந்த பிறவியில் செய்த பாவங்களும் நீங்குமா. மாலை பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செஞ்சு வந்தா சிவபெருமானோட அருளால் ஏழேழு பிறவிகளில் செய்து முற்றிய பாவங்கள் எல்லாம் நீங்கிறதோட நம்ம வேண்ட எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறுமா. அதே மாதிரி அம்பிகைக்கு உகந்த நவராத்திரி 9 நாட்கள் வழிபாடும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வரும். சிவபெருமானின் அருளை பெற்று தரும் கேதாரீஸ்வர விரதம் வருவதும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான். புரட்டாசி மாதத்தை பொதுவா விரத மாதம்னு தான் சொல்வாங்க. பார்வதி தேவி வன்னி மரத்தடியில் அமர்ந்து சிவபெருமான நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்காங்க. பார்வதியோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் தன்னுடைய உடலில் பாதி பாகத்தை பார்வதிக்கு கொடுத்திருக்காரு. பார்வதி தேவியை ஞான கௌரியா மாற்றி சிவபெருமான் ஆசி வழங்கியிருக்காரு. இந்த தேவியை பிரம்மதேவன் கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் வழிபட்டிருக்காரு. அந்த நாளதான் ஞான பஞ்சமி, கௌரி பஞ்சமின்னு சொல்றாங்க. போர் வீரர்கள் தங்களோட வெற்றிக்காக இந்த தேவியை புரட்டாசி வளர்பிறை பிரதமையில வழிபட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி நம்மளும் புரட்டாசி வளர்பிறை பிரதமையில் அம்பிகையை வழிபட்டு வந்தால் அளவில்லா செல்வமும் ஞானமும் கிடைக்குமா. புரட்டாசியில் வரும் துர்வாஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரதம் விநாயக பெருமானுக்கு உரிய விரதமா கருதப்படுது. இந்த நாட்கள்ல விநாயகரை வழிபட்டு வந்தா அவரோட முழுமையான அருளை நம்ம பெறலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி புரட்டாசி மாத வளர்பிறை அஷ்டமி முதல் 16 நாட்களும் லக்ஷ்மி தேவியை நோக்கி பூஜை செஞ்சு விரதம் இருந்து வழிபட்டு வந்தா வறுமைகள் நீங்கி செல்வங்கள் அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. துவாபர யுகத்தில் தங்களுடைய நாட்டை இழந்து வனவாசத்தில் துன்பப்பட்டு வந்த பாண்டவர்கள் சகல பாக்கியங்களையும் பெற ஸ்ரீ கிருஷ்ணரே ஒரு விரதம் இருக்க சொல்லியிருக்காரு இந்த புரட்டாசி மாதத்தில். அந்த விரதத்தை அனந்த சதுர்த்தி விரதம்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தசி திதி அன்று அனந்த பத்மநாபனை வேண்டி கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம் தான் அனந்த விரதம். பக்தியோட இந்த விரதத்தை செய்தால் தீராத வினைகள் எல்லாம் தீருமா, அளவிட முடியாத ஐஸ்வர்யங்கள் வந்து சேருமா. 14 வருடங்கள் இந்த விரதத்தை முறைப்படி கடைபிடித்து வந்ததாலதான் பாண்டவர்களுக்கு தோல்வியே இல்லாம வெற்றிகள் அவங்க வசமாகிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பித்ருக்களோட ஆசையை நம்ம பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தெய்வங்களோட ஆசையும் பித்ருக்களோட ஆசையும் ஒருங்கிணைந்து புரட்டாசி மாதத்துல நமக்கு கிடைக்கிறதால இந்த மாதம் அதிக முக்கியத்துவத்தை பெறுது. புரட்டாசி பௌர்ணமியை தொடர்ந்து வரும் தேய்பிறை 15 நாட்களும் மகாலய அமாவாசை. இந்த காலத்துல முன்னோர்களை நினைத்து பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது மூலமா ஏழைகளோட பசி பறந்தோடுவது போல் நம்மளோட துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த புரட்டாசி மாத பாகுலி தினத்தில் சிவபெருமான வழிபடுறவங்களுக்கு துன்பங்களே நேராதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எதனாலன்னு பார்க்கலாம். விநாயகரின் பரம பக்தரான கிருச்சமத முனிவரோட மகன் பலி. அவனும் விநாயகரை வழிபட்டு பல வரங்களை வாங்கியிருக்கான். அந்த வரங்கள்ல முக்கியமானது பொன், வெள்ளி, இரும்பாலான பறக்கும் கோட்டைகள். அந்த கோட்டைகளை வச்சுக்கிட்டு மூ உலகங்களையும் துன்புறுத்தி வந்திருக்கான். திரிபுரங்களுக்கும் அதிபதியான அந்த அசுரனோட தொல்லைகளை பொறுக்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான சரணடைஞ்சிருந்திருக்காங்க. அவங்கள காப்பாத்த நினைச்ச விநாயகர் அந்த அசுரன் மீது போர் தொடுத்திருக்காரு. போரின் முடிவில் கடும் சீற்றத்துடன் சிவனோட கணை அந்த அசுரன் மீது பாய்ந்திருக்கு. திரிபுரனாகிய பலி சிவபெருமானோட காலடிகள்ல சரணடைச்சிருக்காரு. அப்படி அந்த அரக்கன் சிவனோட பாதத்தில் சரணடைஞ்ச தினம் புரட்டாசி மாத பௌர்ணமி. அந்த நாளை தான் பாகுலி தினம்னு அழைக்கிறாங்க. இந்த புண்ணிய திருநாள்ல சிவனை வழிபடுறவங்களுக்கு துன்பங்களே நேராது.
பீமையா அப்படிங்கிற ஒரு குயவன் ஒரு ஊர்ல வாழ்ந்து வந்திருக்காரு. பிறவியிலேயே அவருக்கு கால் ஊனம். தனது குலத்தொழிலான மண்பாண்டங்கள் செய்யறத நேர்மை தவறாமல் ஏழுமலையான் மீது கொண்ட அயராத பக்தியின் மூலம் செஞ்சு வந்திருக்காரு. வேங்கடவனோ அவனோட பக்திக்கு மெச்சி தன்னோட திரு உருவத்தை அவனுக்கு கனவுல காட்டி அதற்கு பிறகு மறைஞ்சிருக்காரு. பீமையாவுக்கு திருமால் கனவில் காட்சியளித்த நாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை விடியற்காலை நேரம். பீமையாவும் தன்னோட கனவில் தோன்றிய திருமாலின் வடிவத்தை அப்படியே செஞ்சிருக்காரு. அதற்கு பிறகு மண்ணால் ஏழுமலையானின் உருவத்தை வடித்து மலர்கள் தூவி வழிபட்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நாள்ல தவறாமல் விரதம் அனுசரித்து வந்த பீமையன் பெருமாளோட சிந்தனையிலேயே தன்னோட தொழிலையும் தொடர்ந்து செஞ்சு வந்திருக்காரு. இப்படி தொழில் செய்து கொண்டிருக்கும் போதே கண்மூடி தியானத்தில் ஆழ்ந்து விடுவாரு அந்த பீமையன். அந்த நேரத்துல அவர் என்ன செய்யறோம் அப்படிங்கறத அவருக்கே தெரியாத நிலையில பிசைஞ்சிட்டு இருக்க களிமண்ணையே மலர்களாக பாவித்து பெருமாளுக்கு அர்ச்சனையும் செஞ்சிருக்காரு.
மன்னன் தொண்டைமானுக்கு ஏழுமலையான் மீது பக்தியோடு பாசமும் அதிகமாக இருந்திருக்கு. ஏழுமலையான் திருவேங்கடவனுக்கு ஆலயம் அமைத்து தினமும் பொன் மலர்களால் அர்ச்சனை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை செஞ்சிருந்திருக்காரு தொண்டைமான். ஒரு நாள் பூஜையின் போது பொன் மலர்களுக்கிடையே மண் மலர்களும் வந்து விழுந்திருக்கு. தன்னோட வழிபாட்டுல ஏதாச்சும் பிழை இருக்குமோ அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு தொண்டைமான். குழப்பத்துல இருந்த தொண்டைமானுக்கு ஒரு நாள் அபூர்வ கனவு வந்திருக்கு. அந்த கனவில் வேங்கடநாதன் தோன்றி, நீ என்னோட பக்தன் பீமையன் செய்யும் பூஜையை பாரு, அப்போது உனக்கு உண்மை புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொண்டைமானும் திருமால் குறிப்பிட்ட இடத்துக்கு சென்று பீமையன் செய்யற பூஜையை மறைஞ்சிருந்து பார்த்திருக்காரு. உடனே பீமையனை சென்று கட்டி தழுவிக்கொண்ட தொண்டைமான் அவனிடம், உன் பக்தி உயர்வான பக்தி, உனது வழிபாட்டை திருமால் ஏற்றுக்கொண்டு விட்டாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏழுமலையான் அன்றைய தினம் பீமையனோட கனவிலும் தோன்றியிருக்காரு. அதை கண்ட பீமையாவிற்கு மெய் சிலிர்த்து போயிருக்கு. உன் பக்தியின் பெருமையை என்று பிறர் கூற நீ அறிகின்றாயோ அன்றே உனக்கு முக்தி அளித்து வைகுண்டத்திற்கு அழைத்துக் கொள்வேன்னு கூறியிருந்திருக்காரு. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து ஏழுமலையானை மனமுருக வழிபட்டால் செல்வமும் நிம்மதியும் கிடைக்கும் என்பதோடு முக்தியும் வாய்க்கும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மகத்துவம் இருக்குது. பெருமாளின் ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில் இப்போதும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில நைவேத்தியம் படைக்கப்படும்.
இந்த வீடியோவில் பெருமாள் பக்தர்கள், புரட்டாசி விரதம் இருப்பவர்கள் எதனால சனிக்கிழமை என்று தளிகை படையல் போட்டு பெருமாளுக்கு விரதம் இருக்காங்கன்னும் தளிகை படையலின் உள்ளர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி தளிகை படையல் போடுவீங்கன்னும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காம புரட்டாசி சனிக்கிழமை என்று தளிகை போடும் பெருமாள் பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry அட்மின் சுவாதி. நன்றி, வணக்கம்.